மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு யோகா பயிற்சி அளிக்க நடவடிக்கை. சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள பாபுஜி நினைவக ஆசிரமத்தில் இரண்டாம் நாள் யோகா திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள், மனிதனை ஒருநிலைப்படுத்துவதுதான் யோகா பயிற்சி. மனிதனுக்கு கிடைத்துள்ள மிகப்பெரிய வாய்ப்பாக யோகா அமைந்திருக்கின்றது. இந்த ஆசிரமத்திற்கு வந்த பிறகுதான் இந்த ஆசிரமமானது 160 நாடுகளில் அமைதியான முறையில் இயங்கி வரும் ஒரு அமைப்பாக செயல்படுவது எனக்கு தெரிய வந்தது. அதேபோல் யோகா பயிற்சி மூலமாக மனிதன் மேன்மை நிலைக்கு செல்ல சிறந்த வழியாக யோகா பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதன் மூலம் இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வகையில்தான் மாரத்தான் போட்டியில் கலந்து கொள்வதாகவும், இளைஞர்கள் மட்டுமல்ல அனைவரும் இந்த யோகா பயிற்சி மூலம் பயனடைய வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பமாகும். மேலும் யோகாவை நினைவு கூறும் வகையில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மக்ஷ தமிழகத்தின் மைய ஒருங்கிணைப்பாளர் எஸ். பிரகாஷ், கிருஷ்ணமாச்சாரியார் யோகா மையத்தை சார்ந்த ஸ்ரீலேகா, சிவானந்த யோகா மையத்தை சார்ந்த உமா நடராஜன், இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஆடிட்டர் CAV Subramanian ஆகியோர் கலந்து கொண்டனர்.